அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொளி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்றைய தினம் நம்ம பார்த்திங்கன்னா மார்ச் 26ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு, நேரம் 7:09:37 அடிப்படையில் மார்ச் கான்ட்ராக்ட் நிஃப்டியோட மார்ச் 28 தேதி முடியக்கூடிய கான்ட்ராக்ட் வந்து பார்த்திங்கன்னா 22,124 வர்த்தகம் ஆயிட்டிருக்கு. இது ஃபியூச்சர் என்பதால் நம்ம ஃபியூச்சரோட தான் ஒப்பீட்டு செய்யணும். இப்போ ஃபியூச்சர் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 22,258 ஹை, லோ வந்து 21,953. அப்போது இது வந்து ஒரு 300 புள்ளிகள் அடிப்படையில் இருக்குது. அப்புறம் 150 புள்ளிகள் அடிப்படைனா நம்மளுக்கு 22,100 அப்படிங்கிறது மையமாக வைத்திருக்கு. இப்போ 22,140 அந்த ரேஞ்சு தான் நம்மளுக்கு ஓப்பன். அதாவது இங்கே பாருங்கள் 22,124. அப்போது இதற்கு பெயர் வந்துட்டு நம்மளுக்கு இப்படி ஆரம்பமானால் இன்சைடு ஓப்பன் அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த இன்சைடு ஓப்பனில் வந்துட்டு நேற்றைய க்ளோஸுக்கு நம்ம பார்த்தோம் என்றால் நெகட்டிவ் ஓப்பன். ஆனால் இது ஒரு கேப் அப் ஆர் கேப் டவுனா அப்படின்னு கேட்டால் இல்லை. எப்போவுமே கேப் அப் ஆர் கேப் டவுனா yesterday high above yesterday low below, இதுதான் gap up or gap down வரும். அப்போ இது ஒரு இன்சைடு ஓப்பன். அப்போ இது ஒரு பிரேக் அவுட்குள்ளேயே வராது. அப்போ பிரேக் அவுட்குள்ளே வராத போது இந்த 22,100 அப்படிங்கிறது முக்கியத்துவம். ஏன்னா இதற்கு முந்தைய வர்த்தகத்தோட ஹை லோவோட மிட் பாயிண்ட் இதை நம்ம பார்க்குறோம். அப்போது இது வந்து 22,100 அப்படிங்கிறது மிக முக்கியமானதாக இருக்க போகிறது. 22,100க்கு அபோவ் இருப்பதும் பிலோ இருப்பதும் சூழ்நிலைக்கேற்றவாறு சந்தையில் மாறுபடும். அடுத்தது ஓப்பன். ஓப்பனில் இருந்து தான் நம்மளுக்கு ஹைலோ கிரியேட் ஆக போகுது. நம்மளுக்கு ஒரு நாளோட ரேஞ்ச் 150 புள்ளிகள் இருந்து 200 புள்ளிகளாக இப்போது இருக்குது. இப்போ இந்த நம்மளுக்கு வந்துட்டு ஸ்பாட்டுக்கும் ஃப்யூச்சருக்கும் உண்டான தொலைவு அப்படின்னு பார்த்தா ஒரு 70 புள்ளிகளாக ப்ரீமியம் இருக்குது. இப்போ இந்த 70 புள்ளிகள் ப்ரீமியம் போது கால் சைடு டைம் வேல்யூ அதிகமாக இருக்கும், புட் சைடு டைம் வேல்யூ வந்து குறைவாக இருக்கும். இதான் லாஜிக். அப்போது ஹைக்கு உண்டான டிஸ்டன்ஸும் லோவுக்கு உண்டான டிஸ்டன்ஸை வச்சு தான் இம்பேக்ட் கிரியேட் ஆக போகுது. அப்போ எந்த மாதிரியெல்லாம் இருந்தால் இம்பேக்ட் இருக்கும் அப்படின்னா நம்மளுக்கு ஓப்பன்லேருந்து ஹை தொலைவு கம்மியாக இருந்தால் ஓப்பன் லோ அதிகமாக இருக்கணும். ஓப்பனுக்கு உண்டான லோ டிஸ்டன்ஸ் கம்மியாக இருந்தால் ஓப்பனுக்கு ஹைக்கு டிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்கும். ஆனால் நம்மளுக்கு சரிசமான பயணம் ஓப்பன் டு லோ 75 புள்ளிகளாகவும் ஓப்பன் டு ஹை 75 புள்ளிகளாக இருந்துட்டு ஒரு இம்பேக்ட் இருக்காது. ஏன்னா சரிசமமான பயணமாக இருக்கும். அப்போ இதனை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ எப்படி இருந்தால் இம்பேக்ட் இருக்கும். அப்போ இந்த இம்பேக்டை வந்துட்டு காலையில் 9:15 3:30க்குள்ளே இம்பேக்ட் இருக்க போகுது, மார்க்கெட் பயணம் இருக்க போகுது. அப்போது 9:15 to 10, 10 to 12, 12 to 2 இந்த மாதிரி இடைப்பட்ட நேரத்தில் ஒரு ஸ்ட்ராட்டஜி நீங்கள் பில்ட் பண்ணணும். ஆப்ஷன் பையராக இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் 5 நிமிடத்தில் இருந்து 30 நிமிடம் மிகாமல் அதற்கு உட்பட்டு சந்தையில் நீங்கள் ஆப்ஷன் வியாபாரம் பண்ணுறவங்களா இருக்கணும். ஏனென்றால் அதற்கு அப்பாற்பட்டு போகும்போது டிகே அப்படிங்கிற ஒரு இம்பேக்ட் இருக்கிறதுனால உங்களுக்கு நீங்கள் தேர்ந்தெடுத்த அதாவது கால் ஆப்ஷனை தேர்ந்தெடுக்கிறீங்க, சந்தை மேல் நோக்கி பயணமே அமைந்தாலும் ஆப்ஷன் பிரீமியம் டிகேங்கும் போது உங்களுக்கு அதில் பாதிப்பு ஏற்பட வாய்ப்பாக இருக்குது. அதனால் ஒரு 5 நிமிடத்திலிருந்து 30 நிமிடம் ஆவரேஜ் வர்த்தகத்தை செய்ய விரும்பாதீங்க. இந்த மாதிரி உங்களுடைய வர்த்தகத்தை மேம்படுத்தி கொள்ளுங்கள். இப்போது பேங்க் நிஃப்டியோட ஸ்பாட் அண்ட் ஃபியூச்சர் நம்ம பார்க்க போகிறோம். 48 மணிக்கு 46,863, ஃபியூச்சர் வந்து 46,929. அப்போ இதற்குண்டான தொலைவு அப்படின்னு பார்த்துட்டா 70 புள்ளிகள் தான் இருக்குது. கடந்த காணொலியில் 46,900 மையமாக வைத்து நீங்கள் ஏன் போட்டீங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பதிவுகள் இருந்தது. அப்போ பார்த்தா தெரியும் 46,800 புட்டுக்கும் 47,000 காலுக்கும் போட்டியாளர் இருக்கிறதுனால நம்ம 46,900 அப்படிங்கிறது மிட் பாயிண்ட்டாக வச்சு போட்டிருந்தோம். அதனால் அதனை பார்த்து கொள்ளுங்கள். இப்போது 47,000 கால், 46,800 கால், 46,800 புட், 46,900 கால், 46,900 புட், இந்த மாதிரி ஸ்ட்ராடல் இருக்கும்போது சந்தை பயணம் நம்மளுக்கு அதிகரிப்பதற்கு ரேஞ்ச் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு. ஆனால் சந்தையில் என்ன வேணாலும் நடக்கலாம். அப்போ 46,800 கால் 800 புட்டு தான் நம்மளுக்கு வந்துட்டு அதுவும் ஸ்ட்ராடல் இதுவும் ஸ்ட்ராடலாக இருக்கிறதுனால நம்ம வந்து 46,800 கால் ஆப்ஷனுடைய க்ளோஸ் நம்மளுக்கு வந்து 362 ரூபாய். அப்போ 47,162, இவங்க 234 ரூபாய். 46,550 இந்த ஜோன். அடுத்து 46,800 கால் 470 ரூபாய் ஹை, 500 வச்சுட்டாலும் கூட 47,300, இவங்களும் ஒரு 500 வச்சுட்டாலும் கூட 46,300, ஒரு 50 ரூபா தான் வச்சு ரவுண்ட் அப் பண்ணியிருக்கோம். அப்போ இந்த ஜோன் நம்மளுக்கு ரொம்ப முக்கிய ஜோனாக பார்க்கப்படும். அப்போ 46,800 டு 46,900 முக்கியம். மையப்புள்ளினா 46,850. அப்போ 46,850 வைத்து என்ன நடக்கிறது என்று பாருங்கள்.
ஆப்ஷன் செயின் இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி ரொம்ப முக்கியம். இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி குறைந்திருக்கு. இந்த குறைந்திருக்கு அப்படிங்கும்போது ஆப்ஷன் பையர்களுக்கு உண்டான வாய்ப்பு 80% இருக்காது. ஏன்னா டிகேவை நோக்கி பயணம் நடைபெற போது ஒன்றே ஒன்று டைம் வேல்யூ பொறுத்து தான் இருக்க போகுது. இப்போ அந்த டைம் வேல்யூ எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். 46,800 டு 47,000 அப்படின்னு எடுத்துட்டால் 200 புள்ளி, இவங்க 350, இவங்க வந்து 314, அப்போது 664. அப்போ 440 ரூபா டைம் வேல்யூ இருக்குது. அப்போ 440 ரூபானா 241, 222. அப்போ பார்த்தோம் நம்மளுக்கு 463. அப்போது சந்தையில் பயணம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்த 463, இந்த 200 புள்ளிகள் ஸ்பாட்டை சார்ந்து இருக்கக்கூடிய ஸ்ட்ரைக்குக்கு 200 புள்ளிக்கு இப்படியே தான் இருக்க போகுது. இதுதான் ஆப்ஷன் கிரீக்ஸ். இது நகர்ந்தால் முன்னோக்கி நகர்ந்தாலும் பின்னோக்கி நகர்ந்தாலும் இதே அளவீடுகள் அடிப்படையில் தான் இருக்க போகுது. அதனால் ஆப்ஷன் கிரீக்ஸை இதை வைத்து நீங்கள் கணக்கீடு செய்து கொள்ளுங்கள். அடுத்து ஃபின்னிஃப்டி பார்க்க போகிறோம். ஃபின்னிஃப்டியோட ஃபியூச்சர்ஸ் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 20,783 ஸ்பாட், ஃபியூச்சர் வந்து பார்த்திங்கன்னா 20,805 இருக்கிறது. நம்மளுக்கு அட்டவணை போட்டியாளர்களை நம்ம பார்க்குறோம். 20,800 கால், 21,000 கால், 20,800 புட், 20,700 புட், 20,900 கால் அப்படி கொடுத்துருக்குறாங்க. முக்கியமாக இது ஒரு மல்டிபிள் ஹெஜ்ஜாக இருக்க போது ஸ்பாட் 20,783. அப்போ 20,800 மையமாக வச்சுக்கோங்க. 20,800 காலுடைய இப்போ க்ளோஸ் 74 ரூபா. அப்போ 20,874, புட்டோடது 65 ரூபாய். அப்போ 20,735. அப்போ காலுடைய ஹை 113 ரூபா. அப்போ 20,913. புட்டோட ஹை 153 ரூபா. அப்போ 20,650 ரூபா. அப்போ இந்த ஜோனுக்குள்ளே நீங்கள் முக்கியமாக பார்க்கணும். அதுவும் 20,735 டு 20,874க்குள்ளே இருந்தால் ஒரு வால்டைல் ஜோனாகத்தான் இருக்கப்படும். அப்போ அதையும் பார்க்கணும். ஏனென்றால் இது கால் செல்லர், இது வந்து புட் செல்லர் இம்பேக்டட் பிளேஸ். இது வந்து ரொம்ப முக்கியமான இடம். 20,650 டு 20,913 அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். இதோட இம்ப்ளைடு வாலிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பார்க்க வேண்டும். இதோட இம்ப்ளைடு வாலிட்டி கொஞ்சம் குறைவாகவே இருக்குது. அதனால் ஆப்ஷன் பையர்ஸ்க்கு உண்டான தாக்கம் கொஞ்சம் குறைவாக இருக்க வாய்ப்பாக இருக்கலாம். இந்த காணொலி நம்மளுக்கு வந்துட்டு எந்த பரிந்துரையும் இல்லை. இது உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.